சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை லூக்கா 6ஆம் அதிகாரம் 35வது வசனம். உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், நன்மை செய்யுங்கள், கைமாறு கருதாமல் கடன் கொடுங்கள், அப்பொழுது உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். உன்னதமானவருக்கு நீங்கள் பிள்ளைகளாயிருப்பீர்கள். அவர் நன்றி அறியாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் நன்மை செய்கிறாரே. ஆமேன். தொடர்ந்து நாம் நன்மையை குறித்து பார்த்து வருகிறோம். ஆமேன். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கர்த்தர் நம்மக்கிட்ட சொல்லுகிறார், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், நன்மை செய்யுங்கள் என்று சொல்லி இன்றைக்கு நமக்கு ஆலோசனை சொல்லுகிறார். ஆமேன். அப்போ நம்ம சத்துருக்களுக்கு நாம் நன்மை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது சாதாரணப்பட்ட விஷயம் கிடையாது. இது நம்மளால் முடிகிற ஒரு விஷயமும் கிடையாது. ஆனால் நம்மக்கிட்ட செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். அப்போ இதை நம்ம எதனால் செய்ய முடியும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கர்த்தர் நம்மளை பலப்படுத்தினா மட்டும்தான், கர்த்தர் நமக்கு ஒரு ஊழியத்தை செஞ்சாதான் நம்ம என்ன செய்ய முடியும்னா நம்முடைய சத்துருக்களை சிநேகிக்கவும் முடியும், அவர்களுக்கு நன்மை செய்யவும் முடியும். அதில் முதலாவது நம்மகிட்ட என்ன கர்த்தர் எதிர்பார்க்கிறார், நம்மள்கிட்ட என்ன விரும்புகிறார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்மளை பிறர் சத்துருவாக நினைக்கலாம். ஆனால் நம்ம யாரையும் எப்படி நம்ம பார்க்கக்கூடாதுன்னா, நம்மளை சத்துருவாக பார்த்து பகைக்கிறவங்கள கூட நாம் சத்துருவாக பார்க்கக்கூடாது. அதுதான் ஒரு மெய்யான தேவ பிள்ளையுடைய குணாதிசயமாக கர்த்தர் என்ன செய்கிறார், பார்க்கிறார். அவங்க உங்களை சத்ருவா பார்க்குற மாதிரியே நீங்களும் அவங்க எனக்கு சத்துரு அப்படின்னு சொன்னீங்கன்னா அதில் அர்த்தமே இல்லாமல் போயிடும். அப்போ அவங்க உங்களை சத்ருவா நினைக்கலாம், பகைக்கலாம். ஆனால் நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் உங்களை சத்ருவாய் நினைத்து பகைக்கிறார்களோ அவர்களை நீங்கள் முதல்ல சத்ருவா நினைக்காம, அவங்க உங்களை துன்பப்படுத்தினாலும் கஷ்டப்படுத்தினாலும் கர்த்தர் உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, முதல்ல அதை அவர்கிட்ட கொண்டு வந்து கொடுத்து அவர்கிட்ட அந்த காரியத்தை சொல்லி, முதலாவது உங்க இருதயத்துல அது நிமித்தம் அவங்க நிமித்தம் உங்களுக்கு உண்டான ஒரு கசப்பு வேதனைய நீங்க கர்த்தர்கிட்ட சொல்லி என்ன செய்யணும்னா, முதல்ல அவங்கள உங்க இருதயத்திலிருந்து ரிலீஸ் பண்ணணும். ஏன்னா அவங்கள குறித்து நம்மளுக்கு ஒரு கஷ்டம் இருக்கும் இல்லையா, வேதனை இருக்கும், கசப்பு இருக்கும். அதை ரிலீஸ் பண்ணணும். இதுக்கு ஆண்டவரே உங்களுக்கு உதவி செய்வார். அவர்களை மன்னிக்கவும் அவர்களை மேல இருக்கிற கசப்பையும் வேதனையையும் மறந்து அவர்களுக்கு நன்மை செய்யவும் கர்த்தரே உங்களுக்கு உதவி செய்வார், ஊழியம் செய்வார். அதற்கப்புறம் நீங்க என்ன செய்யணும்னு கர்த்தர் எதிர்பார்க்கிறார் என்றால், அவர் உங்களுக்கு இந்த ஊழியத்தை செய்யறதுனால அவங்கள மன்னிக்க உதவுவார். அவங்கள அவங்களுக்கு மறுபடியும் அவங்க மேல இருக்க கசப்பையெல்லாம் எடுத்து போட உதவுவார். இதெல்லாம் உங்க இருதயத்துக்குள்ள கர்த்தர் செய்வார். ஆனா அதுக்கப்புறம் உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, அப்படிப்பட்டவங்களுக்கு நீங்க நன்மை செய்யணும்னு எதிர்பார்க்கிறார். ஏன் அப்படி சொல்றாரு, ஏன் அப்படி நன்மை செய்ய சொல்றாரு? என்னை பகைக்கிறவங்களுக்கும் என்னை சத்ருவா நினைச்சு பகைக்கிறவங்களுக்கு ஏன் நன்மை செய்ய சொல்றாரு அப்படின்னு சொல்றத பாத்தீங்கன்னா, கர்த்தர் உங்க மூலமாக அவர்களுக்கும் வாய்ப்பு கொடுக்க விரும்புகிறார். உங்க மூலமாக அவங்க இயேசுவை அறிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். ஏன்னா அந்த கடைசி வார்த்தையில சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்களேன், அவர் நன்றி அறியாதவர்களுக்கும் துரோகிகளுக்கும் நன்மை செய்கிறாரே. இப்படிப்பட்ட தேவனுக்கு தான் நாம் இன்றைக்கு பிள்ளைகளாக இருக்கிறோம். ஆமென். அவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார், நம்முடைய தகப்பன் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்னா, அவருக்கு நன்றி இல்லாம போயிருப்பாங்க இல்லையா, அவருக்கு துரோகம் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் கர்த்தர் நன்மை செய்கிறாராம். இப்ப நம்ம என்ன சொல்றோம், அவருடைய பிள்ளைகள் நாம தானே சொல்றோம். அப்ப நம்மளும் கூட இப்படிப்பட்ட குணாதிசயம் உடையவர்களாக, அவருடைய குணாதிசயம் உடையவர்களாக நாம் மாறும்போது கர்த்தர் சொல்லுகிறார் பாருங்களேன், உங்கள் பலன் மிகுதியா இருக்கும். நம்ம இப்படி செய்யும் பொழுது பரலோகத்துல நம்முடைய பலன் மிகுதியா இருக்கும். பூமியிலும் அதற்குரிய பலனை கட்டளையிடுவார். யாருக்கு தெரியும், நீங்க இப்படி சத்துருக்களுக்கு நன்மை செய்யும் போது அவங்க மனம் திரும்பி இந்த இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவங்களும் பிறருக்கு நன்மை செய்கிறவர்களாக மாறி கர்த்தருக்கு பிள்ளைகளா மாறினாங்கன்னா அவன் ஆண்டவருக்கு எவ்வளோ சந்தோஷம். அதனாலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், சத்துருக்களை சிநேகிங்க, உங்க சத்துருக்களுக்கு நன்மை செய்யுங்கன்னு சொல்லி இன்றைக்கு நமக்கு ஆலோசனை சொல்லுகிறார். இந்த ஆலோசனையை ஏற்றுக்கொண்டு முதலாவதாக உங்களை பகைக்கிறவர்களுக்கு மேல உங்களுக்கு இருக்கிற அந்த கசப்பையும் அந்த வேதனையையும் நீங்க அவங்கள மன்னித்து அதெல்லாம் அவங்க இருதயத்தை விட்டு எடுத்து போட்டு ரிலீஸ் பண்ணி கர்த்தர் அந்த ஊழியத்தை உங்களுக்கு செய்வார், உதவி செய்வார். நீங்க அவருக்கு நன்மை செய்யணும்னு நினைச்சீங்கன்னா கர்த்தர் இந்த ஊழியத்தை உங்க இருதயத்துல செய்வார். செய்து முடித்ததுக்கு அப்புறம் நீங்க மனதார அவங்களுக்கு போய் நன்மை செய்யுங்க. அப்படி நன்மை செய்யும் பொழுது கர்த்தர் உங்க மூலமாக அவரை வெளிக்காண்பிக்க விரும்புகிறார். அதான் உண்மை. நீங்க அவருடைய பிள்ளைகள் இல்லையா, உங்க மூலமாக கர்த்தரையே அவர் வெளிப்படுத்த விரும்புகிறார் உங்கள் சத்துருக்களுக்கு. ஆமென். அதை கர்த்தர் செய்வார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே எங்கள் சத்துருக்களை நாங்கள் சிநேகிக்கவும், அவர்களை நாங்கள் மன்னிக்கவும், அவர்களுக்கு நாங்கள் தொடர்ந்து நன்மை செய்யவும் கர்த்தராகிய தேவரீர் எங்களை பலப்படுத்துவீராக. ஆண்டவரே, எங்களை திடப்படுத்துவீராக, தைரியப்படுத்துவீராக, கிருபையை கொடுப்பீராக. அந்த கிருபையை உம்மிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டு நாங்கள் தொடர்ந்து அவர்களுக்கு நன்மை செய்யும் போது அவர்களும் மனம் திரும்பி உம்மை ஏற்றுக்கொள்ள தேவன் அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டுமாய் நாங்கள் செபித்து உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இயேசுவின் நாமத்துல செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.